Hi everybody, Coolie பட ஆடியோ லான்ச்சின் தலைவரின் அரங்கை அதிரவிட்ட பேச்சு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar rajinikanth அவர்கள் ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிட்டு மிரட்டி இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது மாடல், நான் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கேன். என்னுடைய உடம்புல நிறைய பேர் பேக்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க. கொஞ்சம் என்னை பார்த்து ஆட வைங்க அப்படின்னு டான்ஸ் மாஸ்டர் கிட்ட சொன்னேன் அப்படின்னு தலைவர் கூறி தெரிக்க விட்டார். எனது வெற்றிக்கு காரணம் இதுதான் அப்படின்னு இந்த மேடையிலையும் தெரிக்க விட்டாரு. உழைப்புக்கு மேல என் வெற்றிக்கு ஒரு ரகசியம் உண்டு, அதுதான் இறைவனின் குரல். இறைவனின் குரலையும் உங்கள் குரலையும் பிரித்து பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளவு பணம் புகழ் இருந்தாலும் வீட்டில் நிம்மதி, வெளியில் கௌரவம் இல்லையெனில் எதுவும் இல்லை அப்படின்னு
நாகார்ஜுனாவை பார்த்து
என்ன ஸ்கின்னு என்ன கலரு, எனக்கு எல்லா முடியும் போச்சு, கொட்டி போச்சு, நீங்கெல்லாம் பயங்கரமா இருக்கிறீங்களே, என்ன சீக்ரெட்டுன்னு நாகார்ஜுனாவிடம் கேட்டேன். ஒன்றுமில்லை சார், ஜஸ்ட் எக்ஸசைஸ் ஒன்லி அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அஜித்தை பத்தி பேசி அரங்கை அதிர வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஜித் நம்ம தலைவருடைய தீவிர ரசிகர், அது மட்டும் இல்ல மானசீக குருவாவே ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு வெளிப்படையாவே அவர் பேட்டியில அறிவிச்சிருந்தாரு. இப்போ அவருடைய அந்த வசனத்தை தலைவர் உச்சரித்திருக்காரு. ஏன்னா தலைவருடைய வசனத்தை தான் எல்லாருமே உச்சரிப்பாங்க. இது தலைவர் முதல் முறையா நம்ம அஜித் அவர்களுடைய வசனத்தை உச்சரித்திருக்காரு. இது எந்த படம் அப்படின்னாக்கா தலைவர் சொல்றாரு, வெங்கட் பிரபு மங்காத்தாவில அஜித்துக்கு ஒரு டைலாக் எழுதியிருப்பார், நான் எவ்வளவு நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரி தான் நாகார்ஜுனா இதுல கேரக்டர் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஓப்பனாவே தலைவர் வச்சு செஞ்சிட்டாரு. அப்படின்னா பாருங்க, நல்லவனா இருக்கிறா போல இருந்து ஆனா அவர் தான் வில்லன். ஓகேங்களா? எல்லாம் வந்து நிறைய ட்விஸ்ட் இருக்கு, ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் இந்த படத்துக்கு. நீங்க படம் பேக்கேஜ் மட்டும் இப்ப ட்ரெய்லர் பார்த்து நீங்க கணிக்கவே முடியாது, அது வேற லெவல்ல. அதாவது இதெல்லாம் லோகேஷ் கனகராஜ் கைவந்த கலை பாருங்க. இவ்வளோ ஸ்டார் காஸ்ட்டை வச்சு வெறும் ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துல எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து மாசா கொண்டு வந்திருக்காரு. அந்த ட்ரெய்லரை பார்க்கும் போதே தெரியுது, ஒரு அற்புதமான ஒரு காவியத்தை கொடுத்திருக்காரு. இதுதான் தலைவர் ஸ்டைல். எப்போதுமே தலைவருக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். தலைவர் எப்போதுமே கிரெடிட்டை அவர் ஏத்துக்க மாட்டாரு. எல்லாருக்குமே தெரியும், உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இந்த படம் ஏன் இவ்வளவு hype, because of superstar Rajinikanth. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூலி படத்திற்கு இயற்கையாகவே எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. அதற்கு முக்கிய காரணம் கலாநிதி மாறன், அடுத்து லோகேஷ் கனகராஜ், நான் இணைந்தது. அனிருத்தின் மூன்று பாடல்கள் எல்லாமே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. அதாவது பத்துல ஒண்ணு நான் அப்படின்றத அவர் அங்க தெள்ள தெளிவா சொல்லி.
சொல்லியிருக்கார்.
சத்யராஜ் பத்தி சொல்லக்குள்ள அவருக்கும் எனக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு, கருத்து முரண்பாடுகள் இருக்கு. ஆனா அவரு வெளிப்படையாவே எல்லாத்தையும் பேசிடுவாரு. ஆனா சிலவங்க வெளிப்படையா பேச மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்க இல்லாத வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனா வெளிப்படையா பேசுறவங்கள நம்பிடலாம், அந்த மாதிரி ஆட்களை தான் நம்ப முடியாது அப்படின்னு தெரிவிக்க விட்டாரு. உங்களுக்கே தெரியும், நம்ம superstar_rajinikanth அவர்களுக்கும் சத்யராஜ் அவர்களுக்கும் எவ்வளோ முரண்பாடு இருந்தது அப்படின்னு. இரண்டு பேரும் இப்ப சேர்ந்து நண்பர்களா கலக்கியிருக்காங்க கூலி படத்துல. அது மட்டும் இல்ல, அந்த படத்துல ஒரு டயலாக் வரும், கமலஹாசன் அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவங்க சொல்லுவாங்க, அவரு ஜஸ்ட் உங்களுடைய ஃப்ரெண்டு தான், ஆனா அவர் எனக்கு அப்பா அப்படின்னு ஸ்ருதிஹாசன் சொல்லக்குள்ள அவருக்கு உங்க அப்பா ஆவறதுக்கு முன்னாடி எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு தலைவர் சொல்லியிருப்பார். அது பார்த்தீங்கன்னா ஆணித்தரமான உண்மைதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அப்புறம் முக்கியமா போற போக்குல லோகி அவர்களை வச்சு செஞ்சுட்டாரு. ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்குவோன்னு சொன்னார்ல, அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் லோகேஷ் அவருடைய அந்த இன்டர்வியூ பார்த்தேன், பார்த்துட்டு இருந்தேன் முடியல, சரி படுத்துக்கிட்டு பார்த்தேன் அப்பவும் முடியல, சரி தூங்கி எழுந்துட்டு பார்த்தேன் அப்பவும் முடியல, ரெண்டு மணி நேரமா ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாருப்பா மனுஷன் அப்படின்னு என்னால முடியலப்பா. லோகேஷ் அவர்களை வச்சு செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லலாம். லோகேஷ் அவர்கள் பேசக்குள்ள என்ன சொன்னார்னா, எங்க அப்பா கண்டக்டரா இருந்தார், பஸ் கண்டக்டர் தான் கோயம்புத்தூர்ல. ஆனா superstar_rajinikanth இந்த படத்துல கூலியா நடிக்கிறாருன்னுக்குள்ள ஒரு கண்டக்டரா இருந்து அவரு சூப்பர் ஸ்டாரான அந்த சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு கண்டக்டர் மகன் இன்னைக்கு கதை எழுதி கலக்கியிருக்காரு. இது பெரிய சரித்திர கதையாக மாறும், இந்த படம் சரித்திரம் படைக்க போகிறது அப்படின்றத மட்டும் இது ஒரு லாஜிக்காவே நான் சொல்றேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, அதுல ஒன் ஃபோர் டூ ஒன் அதுதான் அவங்க அப்பாவோட பேட்ச் நம்பரு, அது தலைவருக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னார் கூலியில. அது மட்டும் இல்லைங்க, superstar_rajinikanth மீட்டெடுத்தவர் கார்த்திக் சுப்புராஜ், வின்டேஜ் சூப்பர் ஸ்டாரை நம்ம காட்டினவர், அதையே நான் இதில் ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்றத அவர் தெரிவிக்க விட்டுருக்காரு. கண்டிப்பாக வின்டேஜ் சூப்பர் ஸ்டாரை இந்த படம் முழுக்க நம்ம பார்க்கலாம். வெறித்தனமாக இருக்குது. ட்ரெய்லரில் மகசாக இருக்கார் தலைவர். சிம்பிளான ஒரு ட்ரெஸ் தான், அவ்வளோ அற்புதமாக ஒரு ஒரு ஃப்ரேமும் பக்காவாக செதுக்கி எடுத்திருக்காரு. முக்கியமாக நம்ம உபேந்திரா அவர்கள் superstar_rajinikanth பற்றி பேசக்குள்ள என்ன சொன்னார்னா, எஃப்டிஎஃப்எஸ் அதாவது முதல் நாள் முதல் காட்சிக்கு சொந்தக்காரரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்ல, நாகார்ஜுன அவர்கள் பேசக்குள்ள என்ன சொல்லியிருக்காருன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் என்னைக்கும் உண்மையான சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் பேசக்குள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை ஜெயிலர்ல நான் ரெக்கார்ட் மேக்கர் அப்படின்னு சொன்னேன், கூலியில அவரு ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த டூ பாயிண்ட் ஓ ஜெயிலர் ரெக்கார்டெல்லாம் வீழ்த்தி சாதனை படைக்க போறாரு அப்படின்றத மட்டும் உறுதி பண்ணியிருக்காரு. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா, இந்த மரம் எப்பயெல்லாம் சாயுதோ அதை தாங்கி பிடிக்கிறது என்னுடைய ரசிகர்கள். என்னுடைய ரசிகர்களின் பாதம் தொட்டு வணங்க வேண்டும் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நெகிழ்ச்சியான பேச்சு மனம் நெகிழ்ந்தது அப்படின்னு சொல்லலாம். தலைவா, உங்கள் காலை தொட்டு வணங்க நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம், உங்கள் கடைக்கண் பார்வைப்பட்டால் போதும் என்று இருக்கிறோம் நாங்கள். அது மட்டும் இல்லைங்க, அனிருத் அவர்கள் இப்போ ஃபயர் விட்டுருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்து கப்பு பத்து ஃபயர் அப்படின்னு அடிக்கிறோம், இந்த சேசிங்ல ஜெயிக்கிறோம் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காருங்க. இது மரண மாஸ் அப்படின்னு சொல்லலாம். நான் ட்விட்டு தான் போடுவேன், இப்போ லைவாகவே சொல்கிறேன் அப்படின்னு. இந்த படத்தை கூலி படம் ஒரு பிரில்லியன்ட் மூவி, இன்டெலிஜென்ட் மூவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கூலி படத்துல முழு திறமையும் காட்டியிருக்காரு. நீங்க அதை பார்க்க தான் போறீங்க. இது நான் வெறும் வாய் வார்த்தையா சொல்லலை, ஏதோ நான் ஹைப்புக்காக சொல்றேன் அப்படின்ட்டு நினைச்சுக்காதீங்க. நீங்க படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் அப்படின்னு தெரிக்க விட்டாருங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் வேற லெவல்ல இருக்க போகுது, அது மட்டும் உறுதியா இருக்கு. நம்ம அனிருத் அவர்கள் ஃபயரை கக்க விட்டாரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களின் பாதம் தொட்டு வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.